இழுத்து விடுங்க.
सारे जहां से अच्छा।
अच्छा, अच्छा।
हिंदुस्तां हमारा, हमारा सारे जहां से अच्छा। हिंदुस्तां हमारा, हमारा सारे जहां से अच्छा। हम बुलबुलें हैं इसकी, ये गुलसितां हमारा, हमारा सारे जहां से अच्छा। हिंदुस्तां हमारा, हमारा सारे जहां से अच्छा। गुर्बत में हो अगर हम, रहता है दिल वतन में। गुर्बत में हो अगर हम, रहता है दिल वतन में। समझो वही हमें भी दिल हो जहां हमारा, हमारा
सारे जहां से अच्छा। हिंदुस्तां हमारा, हमारा सारे जहां से अच्छा।
पर्वत वो सबसे ऊंचा, हमसाया आसमां का। पर्वत वो सबसे ऊंचा, हमसाया आसमां का। वो संतरी हमारा, वो पासबां हमारा, हमारा
सारे जहां से अच्छा। हिंदुस्तां हमारा, हमारा सारे जहां से अच्छा।
गोदी में खेलती है उसकी हजारों नदियाँ। गोदी में खेलती है इसकी हजारों नदियाँ। गुलशन है जिसके दम से रश्के जहां हमारा, हमारा
सारे जहां से अच्छा। हिंदुस्तां हमारा, हमारा।
ஹஜரத் கொஞ்சம் நேரம்னு சொன்னாங்க. இன்னைக்கு ஜும்மாவுடைய நாளாக இருக்கிறனால இமாம்கள் எல்லாருக்கும் பயானுக்கான சிந்தனை தான் இருக்குது. குறைஞ்ச நேரத்தில் துரிதமாக முடிச்சுக்கிறோம் இன்ஷா அல்லாஹ்.
சங்கைக்குரிய உலமா பெருமக்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால் நமது இந்திய திருநாடு 79வது சுதந்திர தினத்தை இன்று கோலாகலமாக கொண்டாடுகிறது. இன்றைக்கு நாம் சுதந்திர காற்றை சுவாசிக்கிறோம் என்றால் நமது முன்னோர்களான முஸ்லிம்கள் தங்கள் உயிர்களையும் உடைமைகளையும் அதிகம் அதிகம் இழந்திருக்கிறாங்க. இரத்தத்தை சிந்தி, வியர்வையை சிந்தி என்று சொல்வதை விட இரத்தங்களை அதிகமாக சிந்தி உயிர்களை விரயம் செய்து உடைமைகளை இழந்து குடும்பங்களை இழந்து இந்த நாட்டுக்காக இன்னுயிர் நீத்து சுதந்திரத்தை வாங்கி தந்திருக்காங்க. இதில் சங்கடப்பட வேண்டிய செய்தி என்னன்னு சொன்னால், முஸ்லிம்கள் தான் அதிகம் பங்கேற்றார்கள், இரத்தத்தை சிந்தினார்கள் என்கிற செய்தி வலுக்கட்டாயமாக மறைக்கப்பட்டிருக்கு. அது வெளிப்படுத்தப்படுவதில்லை. பாடத்திட்டங்களில் கூட காந்தியடிகள், பாரதியார், வீரபாண்டிய கட்டபொம்மன் இப்படி வரலாற்றில் பல பேருடைய பெயர்கள் சொல்லப்படுது. அதை மறுத்து பேசலை. ஆனாலும் கூட அந்த காந்தியடிகள், சுபாஷ் சந்திர போஸ் எல்லாருக்குமே தெரியும், இஸ்லாமியர் அதிக அளவில் தங்களது சதவிகிதத்தை விட அதிகமான அளவில் உயிர்கள் இணைத்திருக்காங்க, ரத்தம் சிந்திருக்காங்க அப்படிங்கிறது. ஆனால் வேண்டுமென்றே மறைக்கப்பட்டு இன்றைக்கு வரலாறு வெளியே தெரிய முடியாத அளவிற்கான சூழலை இன்றைக்கு இந்த நாடு செய்து கொண்டிருக்கிறது, அரசு செய்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் போதுமானவர். நம்ம வரலாற்றில் சுதந்திரத்திற்காக உயிர் நீத்தவர்கள் என்ற பட்டியலை பார்க்கும்போது பகதூர் ஷா, மாவீரன் திப்பு சுல்தான், மருதநாயகம் கான் சாஹிப், இவங்கெல்லாம் ஆண்களுடைய வரிசையில் சொல்லிட்டு இருக்கோம். பெண்கள் கூட சளைத்தவர்கள் அல்ல. இன்றைக்கு இந்த தேசிய கொடியை பார்க்கும்போது நமக்கெல்லாம் மனசுல வந்து ஒரு புத்துணர்ச்சி, சந்தோஷம் ஏற்படுது. இந்த தேசிய கொடியை, மூவர்ண கொடியை இப்படி முறையாக வடிவமைத்து கொடுத்தது யார் அப்படின்னு கேட்டால் கூட இன்னைக்கு நம்மள பல பேருக்கும் சொல்ல தெரியாது. ஆனால் இந்த தேசிய கொடியை, மூவர்ண கொடியை அழகிய முறையில் வடிவமைத்து இந்த நாட்டிற்கு அர்ப்பணித்தது சுரையா தியாப்ஜி என்கிற ஒரு இஸ்லாமிய பெண்மணி. அவங்க தான் இந்த நாட்டுக்காக அர்ப்பணிச்சிருக்காங்க. அது கூட இன்றைக்கு மறைக்கப்பட்டிருக்கிறது. எல்லா வகையிலும் இஸ்லாமியுடைய தியாகங்கள் அனைத்தும் மறைக்கப்பட்டிருக்கிறது. திப்பு சுல்தான் எப்படிப்பட்ட மாவீரன் என்பது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஒரு பாட புத்தகத்தில் போடப்பட்டிருப்பதாக மாணவர்களே சொல்றாங்க, திப்பு சுல்தான் நோய்வாய்ப்பட்டு இறந்து போனார் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. வரலாறு திரிக்கப்பட்டிருக்கிறது. 200 ஆண்டுகள் ஆடுகளைப் போல கோழையாக வாழாமல் ஒரு நாள் வாழ்ந்தாலும் சரி புலிகளைப் போல வாழணும்னு திப்பு சுல்தான் வீரத்தோட முழக்கமிட்டார். திப்பு சுல்தான் இறந்து விட்டாருங்கிற செய்தியை கேட்ட பிறகுதான் ஆங்கிலேயர்கள் உறக்கமிட்டு சொன்னாங்களாம், இந்தியா இனி எங்களுடையது அப்படின்னாங்க, எதிர்க்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு. மருதநாயகம் கான் சாஹிபினுடைய வீரங்கள் எல்லாம் இன்றைக்கு பேசப்படாமலேயே மறைக்கப்பட்டிருக்கிறது. பகதூர் ஷானுடைய தியாகங்கள் எல்லாம் சொன்னா கண்களை கண்ணீர் அல்ல, ரத்தம் வெளிப்படும். ஜெயிலில் அடைக்கப்பட்டிருக்காரு. ஒரு உணவு தட்டு கொண்டு வந்து கொடுக்கப்படுது. பசியோடு இருக்கக்கூடிய சூழல், ஒரு நமட்டு சிரிப்போடு அந்த ஜெயிலுடைய வார்டன் கொண்டு வந்து கொடுக்கறான். மூடப்பட்டிருக்கு துண்டு தட்டு. ஒரு ஆவலோடு பசியோடு அதை திறந்து பார்க்கிறாரு. தன்னுடைய இரண்டு ஆண் மக்களுடைய தலைகள் வெட்டப்பட்டு ரத்தம் சொட்ட சொட்டு அந்த தட்டுல இருக்கு. அந்த மனுஷனுக்கு அந்த நேரத்துல மனசு எப்படி துடிச்சிருக்கும், வலிச்சிருக்கு.
அப்போது கூட கண்களிலிருந்து கண்ணீர் வராமல் கலங்காமல் இருந்தார். வந்தவன் கேட்டானா, இந்த நேரத்திலோட நீ அழவில்லையா, அழாம இருக்கிறியப்பா அப்படின்னு. அரசர்கள் அழுவதில்லை அப்படின்னு அந்த நேரத்தில் கூட வீரத்தோடு சொன்னவர் நமது பகதூர் ஷா அவர்கள். இந்திய திருநாட்டை நேசித்தவர். நமது முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்தி பகதூர் ஷாவினுடைய அடக்கஸ்தலத்துக்கு போய் அந்த கல்லறையில் அவர் எழுதி வைத்த வாசகம், இன்றைக்கு நாங்கள் சுவாசிக்கக்கூடிய இந்த சுதந்திர காற்று உங்களுடைய தியாகத்தால் எங்களுக்கு கிடைத்தது. இப்படியெல்லாம் பலவிதமான வரலாற்று சான்றுகள் இருக்கிறது. நாம கொடியேற்றுறதோட, இந்த கொடியேற்றிட்டு சாக்லேட் வாங்கி சாப்பிட்றதோட, இந்த 5 நிமிஷம் பேசுறதோட மறந்துட்டு போயிடுறோம். இந்த இந்திய நாட்டை நேசிப்பதும் அதற்காக நமது எல்லா விதமான தியாகத்தை அர்ப்பணிப்பதற்கும் எல்லா நேரங்களிலும் நாம் தயாரிப்போடு இருக்க வேண்டும். நமது முன்னோர்களான உலமாக்கள் அதிகம் அதிகம் சுதந்திர வேட்கையோடு அந்த நேரத்தில் உரையாற்றி ஜும்மாவை அதற்காகவே பயன்படுத்தி இந்த நாட்டுக்காக சுதந்திரம் வாங்கி தந்திருக்கிறார்கள். எனவே உலக ஆசைகள் எல்லாம் துறந்து நாட்டை நேசித்து நாட்டு மக்களோடு நல்ல முறையில் வேற்றுமை கலந்து வாழ்ந்து இந்த இந்திய திருநாட்டை இன்னும் நல்ல ஒரு நிலைமைக்கு உயர்த்துவதற்கு பாடுபடக்கூடிய நன்மக்களில், நல்ல முஸ்லிம்களில் அல்லாஹ் நம்மையும் நம்ம குடும்பத்தார்களையும் ஆக்கி அருள்வானாக என்று இந்த 79வது சுதந்திர தினத்தன்று நாம் அனைவரும் உறுதிமொழி எடுப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
لك الحمد يا ربي يا الله. اللهم صل وسلم وبارك على رسولك سيدنا ونبينا مولانا محمد وآله وصحبه عدد ما في علم الله، صلاة دائمة بدوام ملك الله.
آمين.
لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين.
آمين.
اللهم أحينا على الكتاب والسنة والجماعة وتوفنا على الإيمان والتوبة.
آمين.
اللهم زينا بزينة الإيمان وشرفنا بشرف القرآن.
آمين.
وأكرمنا بكرامات نبينا مولانا محمد صلى الله عليه وسلم.
صلى الله عليه
اللهم يا حي يا قيوم يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك وطاعتك وإيمانك وإسلامك ومعرفتك ومحبتك، محبة رسولك وشوق لقائك ولقاء رسولك يا الله.
آمين. آمين.
اللهم شرفنا بالتقوى وجملنا بالعافية وارزقنا الجنة يا رب العالمين.
آمين.
اللهم ارزقنا علم التوحيد وعمل الإخلاص وحسن الخاتمة.
آمين.
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.
آمين.
ربنا رب ارحمهما كما ربياني صغيرا.
آمين.
واجعل مثواهما ومثوانا جنة الفردوس نعيما برحمتك يا أرحم الراحمين.
آمين.
وصل يا رب على سيدنا محمد وآله وصحبه أجمعين.
آمين.
آمين. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين.
صلى الله
على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم.
صلى الله على محمد يا رب صل.